ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள கூலி திரைப்படத்தோட முதல் பாடலை தொடர்ந்து அடுத்ததாக கூலி திரைப்படத்தில் இருந்த எந்த மாதிரியான அப்டேட் வரும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தற்பொழுது கூலி திரைப்படத்தோட ஆடியோ லான்ச், அதாவது இசை வெளியீட்டு விழாவுக்கான ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. அதாவது கூலி திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் எங்கே, எப்போது, எந்த தேதியில நடைபெற போகுது அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளான சிக்கிடு வை பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே படத்துக்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கூலி திரைப்படத்தோட ப்ரொமோஷனை சன் பிக்சர் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா வரும் ஜூலை மாதம் முதல் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூலி திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா வந்து பாத்தீங்கன்னா வரும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி அல்லது இருபத்தி ஏழாம் தேதி நேரு ஸ்டேடியத்தில் நடைபெறும் என்றும், இந்த ஒரு இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினி சார், அமீர் கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சாகிர் என ஒட்டுமொத்த படக்குழுவும் வந்தால் நிச்சயமாக இந்திய சினிமாவை இசை வெளியீட்டு விழாவை தான் உற்று நோக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. படம் வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக போகுது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை ஜூலை மாதம் முதல் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து அப்டேட்டுமே வரப்போகுது. அதிலும் குறிப்பாக ஆடியோ லான்ச் வரும் ஜூலை இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.